மார்ச் மாதம் 27ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 147:7. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற ஆசீர்வாதத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். உடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம் என்றால் உம்முடைய அன்பும் கருணையும் மட்டுமே இயேசுவே. அதை நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் உணர்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றியருளும். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை உம்முடைய படைப்பினால் படைத்து உமக்காகவே நாங்கள் வாழும்படியாக நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் அழைப்பதற்காக நன்றி இயேசுவே. உம்மை போற்றி துதித்து மகிமைப்படுத்தி உமக்காக வாழ்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. அன்பு தகப்பனே, நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த உலகத்தில் தகப்பனே எத்தனையோ வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டும் சில நேரங்களில் இயேசுவே நாங்கள் அதை பயன்படுத்தாமல் ஆண்டவரை புதைத்து வைத்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் அப்பா. நீர் எங்களுக்கு உடல் உள்ள சுகத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற ஆற்றலை சரியான விதத்தில் நாங்கள் பயன்படுத்துவதற்கு நீர் எங்களை பயன்படுத்தி அருளும் அப்பா. எங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீரே எங்களுக்கு முன் சென்று எங்களுடைய காரியங்களை நீர் திட்டமிட்டு வழி நடத்துவீர் என்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்கின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய கால் கல்லில் மோதாதபடிக்கு நீர் எங்களை தாங்கி பிடித்து வழி நடத்துவதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய கரத்தை பிடித்து நாங்கள் நடத்துவதற்கு நீரே எங்களுக்கு துணையாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்படியாக இயேசுவே, எங்களிடத்தில் இருக்கின்ற குற்றம் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்து எப்போதுமே கடவுளுடைய அன்பு பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தருளும். நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே செயலையும் நீர் நினைவில் வைத்திருக்கின்றீரப்பா. நீர் எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றீர் என்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் செலவழிப்பதற்கு நீரே உதவி செய்தருளும். அன்பு தகப்பனே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுடைய தேவைகள் நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய தேவைகளை நேர்த்தியாக ஆண்டவரே நீர் சரியாக விண்ணத்தில் நடத்தி கொடுப்பவர் நீர் ஒருவர் மட்டுமே இயேசுவே. ஆண்டவரே, எங்களுக்கு புறம்பாக இருந்து ஆண்டவரே பல நேரங்களிலே இயேசுவே எங்களை வேதனைப்படுத்துகின்ற கூட்டம் பல இருக்கின்றன.
ஆனாலும் இயேசுவே அவர்கள் மத்தியிலும் நாங்கள் ஆண்டவரை தலை குனியாதபடிக்கு இயேசுவே நீர் எங்களை உயர்த்துவதற்காக நன்றி இயேசுவே. அப்படியாக தகப்பனை, திக்கற்றவர்கள் வறியோர் என்று இந்த உலகத்திலே பலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை ஆண்டவரை கவனிப்பதற்கு யாரும் இல்லாமல் இயேசுவே தெரு ஓரங்களில பிச்சை எடுத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரை பாரும் தகப்பனே. அவர்களும் உம்முடைய பிள்ளைகள் என்பதை நீர் ஒருபோதும் மறவாதிருப்பீராக. அன்பு தகப்பனே, அவர்களை மீட்பதற்காக உம்முடைய நல்ல உள்ளங்களை அனுப்பி இயேசுவே அவர்களை பாதுகாத்தரலும் பராமரித்தரலும் இயேசுவே. அன்பு தகப்பனே, சிறு குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்று எங்களுக்கு மொழிந்தீரே அப்பா. அப்படியாக இயேசுவே ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த சிறு வயதிலிருந்தே தகப்பனே அவர்கள் அவரை பெற்றோருக்கும் பெரியோருக்கும் கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. அவரை நற்காரியங்களை அவர்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரை கற்றுக்கொள்ளும்படியாக செய்தரலும். அன்பு தகப்பனே, அவர்களுக்கு உடல் உள்ள சுகத்தை கொடுத்து கடவுளோடு ஆண்டவர்கள் எப்போதும் அவர் இணைந்திருக்கும்படியாக செய்தரலும் அப்பா. அவரை தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. அவர்களுக்கு நீரை நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து என்றும் எப்போதும் அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டவரை ஒளிமயமாக மாறும்படியாக செய்தரலும். அவரை 10ஆம் வகுப்பு தேர்வுகளை அவரை எழுதவிருக்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவியரிலும் ஆசீர்வதித்தலும். அவர்கள் மனதில் இருக்கின்ற எல்லா பயங்களையும் நீக்கி தகப்பனே அவரை ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவர்கள் கடின உழைப்போடு உழைத்த ஆண்டவரே அதுக்கான பலனை நீரை கொடுத்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, பெற்றோர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே கூலிக்கு வேலை செய்து தகப்பனே பிள்ளைகளை படிக்க வைக்கின்றார்கள். அவர்களுக்கு நீரே நல்ல ஒரு மனதை கொடுத்தரும் இயேசுவே. அவர்கள் ஏற்படுகின்ற துன்பங்கள் துயரங்களை தகப்பனே அவர்கள் ஆண்டவரை பொருட்படுத்தாமல் இயேசுவே ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடும் கவலையோடும் ஜெபித்து கொண்டிருக்கின்ற அந்த பெற்றோர்களுக்கு நீரே ஆண்டவரை அவர்களுக்கு துணையாக இருந்து வழி நடத்தியறலும். அன்பு ஆண்டவரை அவர்களுடைய தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும் அப்பா. வெளிநாடுகளை தங்கி வேலை செய்கின்றவர்கள், வெளிநாடு செல்வதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்கின்றவர்களை நீரே ஆசீர்வதித்து எல்லா காரியங்களும் சரியான விதத்தில் நடைபெறுவதற்கு நீரே உதவி செய்தருளும். அரசு தேர்வுக்காக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தங்களை தயார் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே அரசு வேலை கிடைக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே கண்ணீரோடும் கவலையோடும் ஆண்டவரே சிறையில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தவர்களுக்கு சரியான நீதி கிடைக்கும்படியாக செய்தருளும். இவரை குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியிலும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரை குழந்தை செல்வத்தை கொடுப்பீராக. ஆண்டவரை பிரிந்து கிடக்கின்ற குடும்பங்கள் ஆண்டவரை ஒன்று சேரும்படியாக செய்தருளும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இந்த பிள்ளைகளையும் ஆண்டவரை சரியான விதத்தில் அவரை வளர்ப்பதற்கான எல்லா அறிவையும் ஞானத்தையும் அவர்களுக்கு கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.